வணக்கம், நான் உங்கள் கண்ணதாசன். இன்னைக்கு ஒரு குட்டி எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வேலை பார்க்குற இடங்கள்ல 3 வகையான ஆட்கள் இருப்பாங்க. நான் சொல்கிற மாடுலேஷனை கவனிங்க. நல்லா வேலை பார்க்குறப்பா 1, நல்லா வேலை பார்க்குறீங்க 2, நல்லா தான் பார்க்குறீங்க வேலை 3. இதில் ஃபஸ்ட்டு கேட்டகிரி வந்து நிஜமாகவே நல்லா வேலை பார்ப்பாங்க. செகண்ட் கேட்டகிரி வந்து அடுத்தவங்க வேலை பார்க்குறத சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட ஏற்றி விட்டு வேலை பார்க்குறவங்க. அவங்க தான் வந்து நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படியான ஆட்கள். மூணாவது கேட்டகிரி எப்படின்னா, அவங்க வேலையை பார்க்க மாட்டாங்க, ஆனால் வேலை பார்க்குறேன் வேலை பார்க்குறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தான் மூணாவது கேட்டகிரி. உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க இதில் எந்த கேட்டகிரியில் இருக்கிறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பை.